அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த பெரியோர்களே, தாய்மார்களே, இந்த மாலை பொழுதில் எனக்கு வழங்கப்பட்ட தலைப்பு தௌஹீத் மாப்பிள்ளை. அன்பான தௌஹீதின் இளைய சமுதாயமே, நீங்கள் தொழுகையில் விரலை அசைப்பதையும் தொப்பி அணியாமல் தொழுவதையும் தாடி வளர்ப்பதையும் கரண்டை காலுக்கு மேல் கைலி உடுத்துவதையும் சமாதி வழிபாட்டை எதிர்ப்பதை மட்டும்தான் நீங்கள் ஏகத்துவ கொள்கை என்று நினைத்துக் கொண்டிருக்கிறீர்களா? இதை மட்டும் நீங்கள் கடைபிடித்து விட்டால் மாற்றுக் கொள்கையுடையவர்கள் தௌஹீதை நிலைநாட்ட போராடினால் நீங்கள் தௌஹீத்வாதிகள் ஆகிவிடுவீர்களா? இது மட்டும்தான் தௌஹீத் கொள்கையா? உங்களிடம் தௌஹீதில் உறுதியான கொள்கை பிடிப்பு இருக்கிறதா என்பதை மக்கள் எப்படி கணிக்கிறார்கள் தெரியுமா? உங்கள் வாழ்நாளில் வரும் பல விஷயங்களை கவனித்து அதில் இவர்கள் எப்படி நடந்து கொள்கிறார்கள் என்பதை வைத்து தௌஹீதின் கொள்கை பிடிப்பை அளவிடுகிறார்கள். அதிலும் குறிப்பாக திருமணம் செய்வதில் ஏகத்துவவாதியின் கொள்கை பிடிப்பை அளவிடுகிறார்கள். ஏகத்துவவாதியின் பிடிப்பு எப்படி இருக்கிறது என்பதை அவர்களின் திருமணம் என்கிற நிகழ்ச்சி அழகாக படம் பிடித்து காட்டுகின்றது. திருமணத்தில் திருக்குர்ஆன் நபி வழி நடக்கிறாரா, இல்லை பேருக்கு இஸ்லாமிய திருமணமாக நடத்துகிறார்களா என்பதை மக்கள் பார்க்கிறார்கள். மக்கள் பார்வையில் பெரும்பாலான தௌஹீத்வாதிகள் பேருக்கு இஸ்லாமிய திருமணமாகவே காட்சியளிக்கிறது. ஆம், இன்று தௌஹீத்வாதிகள் என்று கூறுபவர்களின் திருமணம் அதன் பின்னணியும் அவர்களின் கொள்கை பிடிப்பை அழகாக அடையாளம் காட்டத்தான் செய்கிறது. அல்லாஹ் தன் திருமறையில் கூறுகிறான், பெண்களுக்கு அவர்களின் மனக்கொடையை கொடுத்து விடுங்கள், அவர்கள் ஏதேனும் மனமும் வந்து விட்டு தந்தால் அதை மகிழ்வுடன் உண்ணுங்கள். இந்த வசனத்தின் அடிப்படையில் தௌஹீத்வாதிகள் சில ரூபாய்களையும் சில தங்கத்தையும் ஒரு பயான் ஒன்றையும் மகராக வைத்துவிட்டு நாங்கள் நபிவழி திருமணம் செய்துவிட்டோம் என்று கூறுகிறார்கள். ஆனால் அவர்கள் முழுமையாக நபிவழி திருமணம் செய்து கொள்ளவில்லை. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஒரு பெண் நான்கு நோக்கங்களுக்கு மணமுடிக்கப்படுகிறாள். அவளது செல்வத்திற்காக, அவளது குடும்ப பாரம்பரியத்திற்காக, அவளது அழகிற்காக, அவளது மார்க்கத்திற்காக. எனவே மார்க்கமுடையவளாய் மணந்து வெற்றி அடைந்து கொள், இல்லை உனது இரு கரங்களும் மண்ணாகட்டும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். மணமகளை மார்க்கம் உள்ளதாகவே தேர்வு செய்து கொள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியும் பெரும்பாலான தௌஹீத்வாதிகள் மார்க்கம் தெரிந்த பெண்ணை விட்டுவிட்டு அழகும் பணமும் நிறைந்த பெண்ணையே தேர்வு செய்து கொள்கிறார்கள். பெண்ணுக்கு எவ்வளவு நகை போடுவார்கள், எவ்வளவு சொத்துக்கள் சேரும் என்று கணக்கிட்டு பெண் பார்க்கும் படலம் ஆரம்பமாகிறது. அழகான பையன், வீட்டிற்கு ஒரே பையன், நீங்கள் எந்த வரதட்சணையும் தர தர வேண்டியதில்லை, உங்கள் மகளுக்கு இருபது பவுன் நகை போட்டு விடுங்கள், உங்கள் மகள் வங்கியில் ஐம்பதாயிரம் பணத்தை போட்டு விடுங்கள் என்று ரகசியமாக பேசிக் கொள்பவர்கள் தௌஹீத் மாப்பிள்ளையா? இப்படி ரகசியமாக பேசிக்கொள்ளும் பெற்றோர்களின் நடவடிக்கைகளுக்கு ஒத்து போபவர்கள் தௌஹீத் மாப்பிள்ளையா?
வசதி படைத்த பெண்ணை முடித்து விட்டால் பின்னர் அவர்களிடமிருந்து சுருட்டி விடலாம் என்ற எண்ணமும் மனதில் இருக்கிறது. பெண்ணை பெற்றவர்கள் சும்மாவா அனுப்பி விடுவார்கள்? மருமகனுக்கு பிற்காலத்தில் எதையும் தராமலா போய்விடுவார்கள் என்ற நப்பாசை தான் வசதி படைத்த வீட்டு பெண் அப்பெண் மார்க்கம் தெரியாமல் இருந்தாலும் தேர்ந்தெடுக்க சொல்கிறது. இஸ்லாத்தை ஏற்பதையே மகராக ஆக்கிக் கொள்கிறேன் என்று கூறிய அபூதல்ஹா ரலி அவர்களை இஸ்லாத்தின் பால் கொண்டு சேர்த்த உம்மு சுலைமா ரலியல்லாஹு அவர்களிடம் இருந்து கொஞ்சமாவது தௌஹீத்வாதிகளிடம் கொள்கை பிடிப்பு வர வேண்டாமா? வரதட்சணை கொடுத்து நாங்கள் திருமணம் செய்து கொள்ள மாட்டோம், நபிவழி திருமணமாக இருந்தால் மட்டுமே நாங்கள் திருமணம் செய்து கொள்வோம் என்று உறுதியோடு இருக்கும் மார்க்கம் தெரிந்த பெண்ணை தௌஹீத்வாதிகள் திருமணம் முடித்துக் கொள்ளாவிட்டால் வேறு யார்தான் திருமணம் முடித்துக் கொள்வார்கள்? மார்க்கம் தெரிந்த பெண்ணை திருமணம் புரிய முன்வராதவர்கள் தௌஹீத்வாதிகளா? திருமணத்தை ஆடம்பரமாக நடத்துபவர்கள் கொள்கை பிடித்துள்ளவர்களா? மகர் என்ற சில ரூபாய்களை கொடுத்துவிட்டு பல லட்சங்களை கொள்ளை வாசல் வழியாக கொள்ளையடிப்பவர்கள் தௌஹீத்வாதிகளா? திருமணத்தை ஆடம்பரமாக நடத்துபவர்கள் கொள்கை பிடிப்புள்ளவர்களா? மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறது என்று உறுதியோடு நம்பும் தௌஹீத்வாதிகளின் உள்ளத்தில் இருப்பதை அந்த அல்லாஹ்விடம் மறுமை நாளில் பதில் சொல்ல வேண்டும் என்ற அச்ச உணர்வுடன் திருக்குர்ஆன் திருக்குர்ஆன் நபிவழிப்படி அனைத்திலும் நடக்க வேண்டும். இறுதியாக ஒரு திருமறை வசனத்தை கூறி முடிக்கிறேன். அல்லாஹ் கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோரே, உங்களுக்கு என்ன நேர்ந்தது? நீங்கள் அல்லாஹ்வின் பாதையில் புறப்படுங்கள் என்று கூறினால் இவ்வுலகை நோக்கி சாய்ந்து விடுகிறீர்களே, மறுமை விட இவ்வுலக வசதியில் நீங்கள் திருப்தி அடைகிறீர்களா? மறுமை விட இவ்வுலக வசதி அற்பமானது. எனவே நாம் எதை சொன்னோமோ கேட்டோமோ அதை அறிந்து புரிந்து நடக்க வல்ல அல்லாஹ் அனைவருக்கும் அருள் புரியட்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.